நடத்துவது, என்னை ஆட்டுவிப்பது எம்பெருமான் ஈசன் எனும் போது நான் எதற்காக நான் கவலைப்பட வேண்டும்? தேவையே இல்லாத பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு அதன் மூலமாக வருகின்ற கவலையின் காரணமாக இந்த உடலையும் அழித்து இந்த மனதையும் அழித்து எம்பெருமான் ஈசனின் மீது நான் வைத்திருக்கின்ற அந்த பார்வையும் சிதைக்க வேண்டுமா? கிடையவே கிடையாது. எது நடப்பினும் எம்பெருமான் ஈசன் சித்தம். அவர் நினைத்ததை நடத்துகின்றார், அவர் என்னை ஆட்டுவிக்கின்றார், அவர் என்னை எப்படி ஆட சொல்கின்றாரோ அதே போல நான் ஆடிக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் அவர் பாதத்தை நான் சரணடைந்து விட்டேன், அவர் கையை பற்றி கொண்டு விட்டேன். இனிமேல் எனக்கு என்ன நடந்தாலும் அது அவரின் செயலாக இருக்கும். நன்மை ஏது தீமை ஏது அவரை சரணடைந்த பிறகு நடப்பதில் நன்மை ஏது தீமை ஏது அவரை நான் பணிந்த பின்பு எல்லாம் சூனியமாகின்றது. அவரை பணிந்த பின்பு எல்லாம் சூனியமாகின்றது. அதன் பின்னர் என் மனது ஒரு நிலைப்படும் பொழுது எனக்கு அவர் வழிகாட்டுவது உறுதி என்பதை எனது மனது உறுதியாக நம்பும் போது நான் அவரையே சரணடைந்தவனாகின்றேன்.